Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து கடலைப்பருப்பை ஊற வச்சுருக்கேன். வாழைத்தண்டில் மசால் வடை பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் ரெண்டு கை அளவுக்கு கடலைப்பருப்பை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மூணு மணி நேரம் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா பெருசு பெருசாக வரும். மூணு மணி நேரம் கண்டிப்பாக நம்ம ஊற வைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து வடை வந்து சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் காரத்துக்கு ஒரு ஏழு மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். சின்ன சின்னதாக இருக்கனால நான் வந்து ஒரு ஏழு மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். இது கூட நான் வந்து கடலை பருப்பையும் நல்லா தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிய வச்சாச்சு. வடிய வச்சுட்டு நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக ஒன்று ரெண்டாக நான் வந்து அரைச்சிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அரைச்சாச்சு. ஒன்று ரெண்டுமா நான் வந்து பருப்பு ஒன்று ரெண்டு தெரிகிற மாதிரி இந்த அளவுக்கு தண்ணி தண்ணியே நான் விடலை. அதை ஊற வச்ச தண்ணியவே நல்லா வடிய வச்சுட்டு நான் இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துட்டு வந்து வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு எடுத்திருக்கேன். எடுத்து நாரெல்லாம் எடுத்துட்டு பொடிசாக இந்த அளவுக்கு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏற்கனவே நம்ம வீடியோவில் வாழைத்தண்டு வந்து எப்படி கட் பண்ணி நாரெல்லாம் எடுக்கணுங்கிறதுனா நான் வீடியோ போட்டிருக்கேன் ஆல்ரெடி. அதனால டைரெக்டாக நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணிட்டு அதை வந்து நம்ம செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். மோரில் மோர் அல்லது பாலில் போட்டு தண்ணி விட்டு நான் வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். மோர் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பால் எடுத்துக்கலாம். நான் வந்து பாலில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு வாழைத்தண்டு நல்ல நிறமாக இருக்கும், கருத்து போகாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டில் உள்ள பால் எல்லாத்தையும் நான் வந்து ஒரு வடிகரண்டியில் வடிய வச்சாச்சு. ஈரப்பதம் இருக்கக்கூடாது, அதனால நல்லா வடிய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வதக்கிக்க போகிறோம். இப்போ வந்து தண்ணி எல்லாமே நமக்கு வடிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் வந்து இரும்பு கடாய் ஒன்று வச்சிருக்கேன். அதில் இந்த வாழைத்தண்டு எல்லாத்தையும் இதில் சேர்த்துடுறேன். தண்ணியை வடிய வச்சுட்டு சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து ட்ரையாக வதக்கிக்க போகிறோம். நம்ம அப்படியே சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வேகாமல் நம்ம வந்து பச்சையாக சேர்க்குறோம். அப்போ நமக்கு வந்து எண்ணெயில் பொரிக்கும் போது வேகாத மாதிரி இருக்கும். ஒரு ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா வதக்கி நம்ம வந்து வடையில சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வாழைத்தண்டை வதக்கும் போது நமக்கு ஈரப்பதம் அப்படியே நமக்கு வெளியில வரும். அந்த ஈரப்பதம் எல்லாம் போற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிடணும். அந்த ஈரப்பதம் போயிடுச்சு அப்படின்னா நமக்கு அதுக்குள்ள நமக்கு வாழைத்தண்டும் நல்லா வெந்து வந்துடும். அதனால ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. நமக்கு இப்போ வந்து ஈரப்பசையே இல்லை, அந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இந்த வாழைத்தண்டை மாவோட நம்ம சேர்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டியும் நம்ம இதில் வந்து போட்டாச்சு.
ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா நம்ம வந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மற்ற ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டும் நமக்கு நல்லா ஆறி வந்துருச்சு. இந்த சமயத்தில் வெங்காயம், பெரிய வெங்காயமாக நல்லா ஒரு வெங்காயம் எடுத்துட்டு அதை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். இதுக்கு அடுத்ததாக வாசனைக்காக கருவேப்பிலை, நாலே நாலு கருவேப்பிலை இலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதையும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இது போடும்போது நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து நம்ம ஆரம்பத்தில் அரைக்கும் போது எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் நம்ம வந்து வாழைத்தண்டை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்துலேயும் உள்ள தண்ணியும் நமக்கு வந்து வரும். அதனால கொஞ்சம் நீர்க்க இந்த அளவுக்கு வந்துருச்சு. அதனால கண்டிப்பாக வாழைத்தண்டை வந்து நீங்கள் வதக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டான ஒரு பதத்துக்கு வரும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாவில் நம்ம வந்து வடையை தட்டிடுறேன். இப்போ நான் வந்து சின்னதாக உருண்டையை எடுத்துட்டு அதை தட்டிட்டு கையால் நல்லா ப்ரெஸ் பண்ணிடணும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ரவுண்டாக அந்த மாதிரியும் நம்ம கையாலையும் ப்ரெஸ் பண்ணி போடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு க எண்ணெய் ஷீட்டு, ஒரு ஆயில் ஷீட் இருக்கும் இல்லையா, நல்லா தடவிட்டு அதில் நான் இந்த மாதிரி வடையை போட்டுட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரியும் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சு சூடாயிடுச்சு, நான் ஒவ்வொரு வடையாக சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வந்து அப்படியே திருப்பி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வரணும் இந்த அளவுக்கு. அப்போதான் நமக்கு அந்த வாழைத்தண்டு நல்லா வெந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த பருப்போடு சேர்ந்து நல்லா நமக்கு வந்து வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் அடுத்ததும் போட்டாச்சு. நான் போட்டுட்டு நல்லா ஒரு பக்கம் செவந்து வந்துருச்சு. அப்படியே நான் இதை வந்து திருப்பி போட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. நமக்கு இந்த மசால் வடை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குண்டா இருக்கணும், அப்பதான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்ல சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நம்மளுடைய வாழைப்பூவும் நல்லா வெந்து வந்துடும். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து இந்த அளவுக்கு நமக்கு எடுத்தனால நல்லா நமக்கு வந்து செவந்து வந்துடும். வாழைப்பூவும் நல்லா வெந்து வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்மளுடைய சூப்பரான வாழைத்தண்டு மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி வந்து பண்ணி பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு தான் நான் செஞ்சுருக்கேன். வெண்டைக்காயும் கேரட்டும் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் இன்றைக்கி வந்து வடை பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே நம்ம வந்து சாம்பார் சாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டோ இல்லை கறியோ பண்ணி சாப்பிடுவோம். அப்படி இல்லைன்னா அப்பளம் வடம் அந்த மாதிரி சாப்பிடுவோம். இந்த மாதிரி ஒரு மசால் வடை பக்கத்தில் இருந்ததுன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாம்பார் சாதத்துக்காக வடை சாப்பிட்றோமா இல்லை இந்த மசால் வடைக்காக நம்ம சாம்பார் சாதம் சாப்பிட்றோமானே தெரியாது, சாப்பிட்டுட்டே இருப்போம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி மசால் வடை செஞ்சுட்டு ஒரு சாம்பாரோ ஒரு குழம்போ ரசமோ வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அந்த அளவுக்கு அசத்தலான ஒரு டேஸ்ட் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.